Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம Masala Aracha Meen varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அருமையான இந்த ஃபிஷ் வறுவல் நம்ம ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாங்க. இப்போது 3 மீன் வாங்கிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா 3 தடவை கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 தோல் உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக இதை போல் அரைச்சாச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வடித்து எடுத்து வச்சுட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ப்ளெயின் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டு தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டு கூடவே உப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இது நல்லா இப்படி பிசைஞ்சிடலாங்க. நல்லா கலந்துட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த ஃபிஷ்ஷில் அப்படியே மேலே அப்படியே தடவிடலாம். எல்லா இடமும் அப்படியே படுற மாதிரி நம்ம பிரட்டி எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையான இந்த ஃபிஷ் வறுவல், meen varuval இதை போலையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதை போலையும் நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை போல் எல்லா மீன் துண்டுகள்லேயும் நம்ம இது போல் தடவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மைதா மாவு நம்ம 3 இல்லை 4 ஸ்பூன் அளவு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். எடுத்துகிட்டு இது மேலே அப்படியே தூவிடலாங்க. இது தூவுறதால மேலே அந்த மசாலாலாம் உதிராமல் நல்லா அப்படியே வறுக்கும் போது ஒட்டிக்கிட்டு அப்படியே இருக்கும். எல்லா இடமும் அப்படியே மைதா மாவு நம்ம தூவிடலாம். தடவி விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் இந்த மைதா அப்படியே படுற மாதிரி நம்ம தூவி விட்டுடலாங்க. தூவிட்டு கையில் அப்படி தடவி விட்டுடலாம். இதனால் 1 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும் மூடி வச்சிடலாங்க. நல்லா ஊறின பிறகு நம்ம தோசைக்கல்ல இல்லை அடிகனமான பேனில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துடலாம், வறுத்து எடுத்துடலாங்க. இது நல்லா ஊறட்டும் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா 1 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் எல்லாம் தோசைக்கல் போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு இந்த மீன் துண்டுகள் 3 இல்லை 4 துண்டுகளாக எடுத்துகிட்டு அதில் போட்டுடலாங்க. நல்லா ஒரு பக்கம் நல்லா சிவந்தது, நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததை நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா டேஸ்டான மசாலா அரைச்ச meen varuval தயாராகிடுச்சுங்க. இது எந்த ஃபிஷ்லேயும் நம்ம இந்த போல் மசாலா தடவி செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து சங்கரா மீன் தான் வாங்கியிருந்தேன். அதில் தான் இந்த மசாலா தடவி செய்திருந்தாங்க. அருமையான இந்த ஃபிஷ் வறுவல் நீங்களும் இது போல் மசாலா தடவி செய்து பாருங்கள். எல்லா சாதத்துக்கும் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தா நல்லாயிருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் எல்லா மீன் துண்டுகளையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. அருமையான இந்த meen varuval நீங்களும் இது போல் மசாலா அரைச்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.